Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் மொழி மூன்று காலங்களை உடையது. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று மூன்று காலங்களை உடையது. அதே போலதான் தமிழ் மக்களும் கூட அவர்களுடைய வாழ்க்கையிலும் மூன்று பெரும் பிரிவுகள் அல்லது பருவங்கள் உண்டு. யாருடைய பேச்சையும் கேட்பதற்கு நேரம் இல்லாமல் ஓடி ஆடி பாடி எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டு விழுந்து எழுந்து மகிழ்ச்சியாக துள்ளி திரிந்த காலம் என்பது இளமை பருவம் அல்லது இளமை காலம். எல்லாருடைய பேச்சையும் கேட்பதற்கு நேரமே இல்லாமல் பொருளை மட்டும் தேடி யார் யாருக்காகவோ உழைத்து கணவன், மனைவி, குழந்தைகள், மக்கள் என்று எல்லோருக்காகவும் பொருளீட்டி பொருளுக்காகவே வாழ்ந்த காலம், வாழ்கின்ற காலம் என்பது அந்த இடைக்காலம் என்று சொல்லக்கூடிய காலம். அடுத்ததாக யாருமே நம்மிடம் பேசுவதற்கு ஆள் இல்லாமல், யாரோடவும் பேசுவதற்கு வாய்ப்பே இல்லாமல் தனிமையில் அமர்ந்து கொண்டு முந்தைய இரண்டு காலங்களை நினைத்து பார்த்து கொண்டு, அதுவும் குறிப்பாக இளமை காலத்தில் நாம் எப்படியெல்லாம் மகிழ்வாக வாழ்ந்தோம், எப்படி துள்ளித்திருந்தோம் என்று பழைய நினைவுகளை அசை போட்டு கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலம்தான் எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய முதுமை காலம். இதுல யார் யாருக்கோ நாம் உழைத்து யார் யாருக்காகவோ பொருள் ஈட்டிவிட்டு நம்முடைய நினைவு அல்லது நம்முடைய மனம் நம்மை ஒருபோது ஒரு நாள் கோபித்துக் கொண்டு இருக்கும். இவ்வளவு நாள் யாருக்காக நீ வாழ்ந்த என்ற கேள்வியை கேட்டு, அதுக்காக யாரையும் சேராமல் இருப்பது வாழ்க்கையா அல்லது யாரோடவும் சேர்ந்து வாழாமல் இருப்பது வாழ்க்கையா என்று கேட்டால் இல்லை, எல்லோரோடவும் சேர்ந்து வாழ்வதுதான் வாழ்க்கை. ஆனால் யாரையும் சார்ந்து வாழாமல் இருக்கக்கூடிய வாழ்க்கையை நாம் ஒவ்வொருவரும் அடைதல் வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய ஆசையும் கூட. இந்த பூமிக்கு வரும்போதும் தனியாகத்தான் வருகிறோம். சாமி கிட்ட போய் கடவுளே நான் ஒரு 2-3 பேரோட சேர்ந்து போகணும், ஒரு 4 பேரை சேர்த்து அனுப்புங்கன்னு கேட்க முடியாது. ஒருவேளை அப்படி கேட்டாலும் தாயின் கருப்பை தாங்காது. அதே போல செல்லும் போதும் தனியாகத்தான் செல்கின்றோம். நான் அந்த அவரையும் கூட்டிட்டு வரேன், அவரையும் கூட்டிட்டு வரேன்னு சொல்ல முடியாது. வருவதற்கு யாரும் தயாராகவும் இருக்க மாட்டார்கள். அதற்கான காலமும் நமக்கு அவகாசம் கிடைக்காது. அப்படி இருக்கும்போது இந்த பிறப்புக்கும் இறப்புக்குமான இடைப்பட்ட காலத்தில் மட்டும் தனியாக வாழ்வதற்கு ஏன் நாம் அஞ்ச வேண்டும்? எதற்கு கவலைப்பட வேண்டும்? உற்றார் உறவினர் இப்படி அவர்களுக்காக உழைத்ததை நினைத்து பிற்காலத்துல வருந்துவதை விட யாரெல்லாம் நம்ம கூட வருவாங்க என்று சொன்னால், இறுதி காலத்துல கூட பாத்தீங்கன்னா கவியரசர் கண்ணதாசர் சொல்லுவார், வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாருமே இல்லை என்று கடைசி வரை யாரோ என்று கேட்பார். இன்னும் கொஞ்சம் ஆழமாக நம்ம சிந்தித்து பார்த்தோமானால் நம் கூட கடைசி வரை நம் பெயர் கூட வராது. ஆழமா சிந்திச்சா நமக்கு பிறக்கும் போது ஒரு முறையும் இறக்கும் போது ஒரு முறையும் பெயர் வைக்கிறார்கள். ஆனால் பிறக்கும் போது வைக்கக்கூடிய பெயர் மட்டும்தான் நமக்கு தெரியும். இறக்கும் போது, அதாவது 10 நாள் கழித்து அல்லது ஒரு மாதம் கழித்து அல்லது ஒரு ஆண்டுக்குள்ள அப்படி பெயர் வைத்து காது குத்தி பெயர் சூட்டுவார்கள். ஆனால் இறக்கும் போது வைக்கக்கூடிய பெயர் இறந்த உடனேயே பெயர் வைத்து விடுவார்கள். அது எத்தனை பேருக்கு தெரியும்? திருமூலர் தான் அதை மிக அழுத்தமாக சொல்லுவார். எப்படி? ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதுற்று. இறந்த உடனே எல்லோரும் அழுவார்கள். ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதுட்டு பேரினை நீக்கி பிணம் என்று பெயரிட்டு, உடனே பேர் எடுத்துருவாங்க. அடுத்த நிமிஷமே எப்ப எடுக்கிறீங்க புணத்தை அப்படின்னு தான் கேட்பாங்க. பேரினை நீக்கி பிணம் என்று பெயரிட்டு சூரியன் காட்டிடை சுட்டிட்டு நீரினில் மூழ்கி நினைப்பு ஒளிந்தார் என்பார். நினைப்பு கூட இறந்தவர்களை பற்றி கொள்ளி வச்ச வயிறு அள்ளி அள்ளி திங்கும்னு சொல்லுவாங்க. வந்த உடனே அந்த மகன் வேற வழி இல்லை, சாப்பிட ஆரம்பிச்சிருவான். ஒரு 10 நாள் 15 நாள் அந்த நினைப்போடு இருப்பார்கள். அதுக்கப்புறம் அவர்களும் அந்த நாட்களை முடித்து விட்டு கிளம்புவாங்க. பங்காளிங்க சரியா சொத்துக்களை எப்படி பங்கிட்டுக் கொள்வது என்ற கொள்கையில இருப்பாங்க. உறவினர்கள் காலம் வந்துருச்சுப்பா, அப்பா போயிட்டாரு, இதுக்கு மேல அம்மாவை நல்லா பாத்துக்குப்பான்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுவாங்க. அதே போல நண்பர்கள் பேஸ்புக்ல, ட்விட்டர்ல, முகநூல்ல இப்படி எல்லாவற்றிலும் இறந்தவர்களுடைய போட்டோவை போட்டு அழகா ஒரு இரங்கல் எழுதி ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று சொல்லிவிட்டு நட்பு கணக்கையும் மூடி வைத்து விடுவார். அதன் பிறகு இப்படிப்பட்ட இந்த உலகத்துல யாருக்காக நாம் வாழ வேண்டும், யாருக்காக நாம் ஓடி ஓடி உழைத்தது என்ற கேள்வியில பார்த்தா ஒரு மிகப்பெரிய ஆலமரம், அதில் உள்ள ஒரு இலை உதிர்வதற்கும் ஒரு உயிர் இந்த உலகத்தை விட்டு செல்வதற்கும் பெரிய வேறுபாடு எதுவுமே இல்லை என்றுதான் எல்லோருமே சொல்கிறார்கள். இப்ப யாருக்காக யாருக்காக என்ற கேள்வியை பார்க்கும்போது நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஒரு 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 மாசம் பார்ப்பாங்க, காலங்கள் மாறும், அரசு மாறும், ஆட்சியாளர்கள் மாறுவார்கள், கோடை வரும், மழை வரும், அப்புறம் அந்த வீட்டுல ஒரு குழந்தை, ஒரு பெண்ணுக்கு திருமணம் செய்வார்கள், ஒரு குழந்தை பிறக்கும், அது ஒரு பேரன் பேத்தி பிறக்கும், இப்படி காலங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். சுத்தமா இருந்தவர்களை எல்லோரும் மறந்து விடுவார்கள். என்றோ ஒரு நாள் மேலே இருந்து ஒரு பெட்டியை இறக்கும் போது ஒரு புகைப்படத்தை பார்த்து விட்டு ஒரு 5 நிமிடம் 10 நிமிடம் அவர்களை பற்றி ஒரு நினைவோடையில் பேசிக் கொண்டிருப்பார்கள். ஆகையினாலதான் இந்த பொருள், உறவு, புகழ் இதுகளை தேடி தேடி ஓடி நம் உடலையோ மனதையோ நாம் சரியாக கவனித்துக் கொள்வது கூட இல்லை. அதனாலதான் அன்று தொடங்கி திருமூலர்ல தொடங்கி விவேகானந்தர்ல இருந்து பாரதியார் வரை எல்லோரும் சொன்னது உடலை உறுதி செய் என்று சொன்னார்கள். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்று திருமூலர் சொல்லுவார். அதுவும் உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்து உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்று சொல்லுவார். அப்ப உடம்புக்கு என்னென்ன தேவையோ அதை கூட கொடுக்காமல் நாம் ஒரு காலகட்டத்துல ஓடிக்கொண்டிருப்போம். அதை மாற்றிவிட்டு உடலுக்கு தேவையானதை கொடுக்க வேண்டும். உடலுக்கு என்ன உணவு, அதற்கான உடற்பயிற்சி, யோகா போன்றவற்றை கொடுப்பது போலவே மனம் ஒரு வேட்டை நாயை போன்றது. அது என்ன செய்யும் அப்படின்னா, அதற்கு வேட்டை நாய்க்கு தேவையான உணவுகளை, சாத்வீகமான உணவுகளை எப்போதும் கொடுத்து கொண்டிருந்தால் அது அந்த மக்களோடு எப்படி நட்போடு இருக்குமோ அதே போல இந்த மனதிற்கும் தேவையான உணவுகளை கொடுத்து கொண்டே இருந்தால் அதுவும் நம்மோடு நட்போடு இருக்கும். அதை விட்டு விட்டு ஆனா மனதிற்கு தேவையான உணவை கொடுக்காமல் இருந்தால் அது எப்போது என்று காலம் பார்த்து காத்திருக்கும், நம்மை குத்தி கிழித்து உண்பதற்காக. அப்ப மனசுக்கான உணவு எது அப்படின்னு சொன்னா, உடலுக்கான உணவு எப்படி சோறு தண்ணி கூடவே தியானம் உடற்பயிற்சி என்று சொல்வதை போல இந்த மனதிற்கான உணவு எது என்று சொன்னால் கண்டிப்பாக அது தியானம் மட்டும்தான். சும்மா இரு செய்தி வரும் என்று சொல்லுவார்கள். தியானம் என்பது என்ன என்று கேட்டால் ஓஷோ அவர்கள் சொல்லுவார்கள், நினைவுகள் எதுவுமே இல்லாமல், சிந்தனை என்பதே இல்லாமல் இருப்பதுதான் தியானம்னு ஓஷோ சொல்லுவார். அப்படிப்பட்ட தியானத்தையும் இந்த உடலுக்கு, இந்த மனதிற்கு அவ்வப்போது கொடுத்து கொண்டு வாழ்வதுதான் சிறந்த வாழ்க்கையாக இருக்கும். இப்ப எண்ணங்களற்ற வாழ்க்கை, எண்ணங்களற்ற சில நேரங்களில் நாம் வாழ்வதும் இந்த மனதிற்கு அவசியமாக இருக்கிறது. எப்படி தேர் சிறந்த தேராக இருக்க வேண்டும், அந்த தேரை ஓட்டக்கூடிய சாரதியும் சிறந்தவனாக இருக்க வேண்டும் என்று சொல்வது போல இந்த உடல் நலமாக இருக்க வேண்டும், இந்த உடலை இயக்கக்கூடிய மனமும் நல்லதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த உடலுக்கு தேவையான மனதுக்கு தேவையான இரண்டு உணவுகளும் சரியாக வழங்கப்பட வேண்டியிருக்கு. அப்போதுதான் தேரோட்டம் அழகாக இருப்பது போல இந்த மனிதர்களுடைய வாழ்க்கை ஓட்டமும் மிகவும் அழகாக இருக்கும். உல்லாசமாக நாம் பயணம் செய்ய வேண்டும் என்றால், அதுவும் இந்த காலத்து நடையில சொல்ல வேண்டும் என்றால், காரும் சரியாக இருக்க வேண்டும், டிரைவரும் தள்ளாடாமல் இருக்க வேண்டும். அப்போதுதான் மலை உச்சியில் ஹேர்பின் பெண்டில் கூட, அதாவது கொண்டை ஊசி வளைவில் கூட சுகமாக பயணம் செய்து, அதுவும் நல்ல மெல்லிசையை கேட்டுக்கொண்டு சுகமாக பயணம் செய்வதை போல வாழ்க்கை பயணமும் உல்லாசமாக சுகமாக இருப்பதற்கு உடலையும் மனதையும் நாம் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். நன்றி. poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.